என்ன தப்பு வேணால் shooting spotல் பண்ணலாம், editing வந்து கரெக்ட் பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து என்ன மாதிரி ஸ்டைலில் படம் எடுக்கிறவங்களுக்கு வந்து இந்த editing ரூம் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நம்ம படம்லாம் வந்தே சேராது. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இருக்கும். நான் எப்போதுமே சொல்கிறது என்னென்னா, நம்ம பேப்பரில் ஒன்று எழுதிடுறோம், அதை கொண்டு போய் shooting spotல் தொலைச்சிடுறோம். அது நம்ம ஒன்று எழுதியிருப்போம், என்னவோ ஒன்று எடுத்திருப்போம். திரும்ப இந்த பேப்பரில் எழுதுனதை எழுதி shooting spotல் தொலைச்சதை கண்டுபிடிக்கிற இடம் தான் editing டேபிள். இங்கே வந்து எதையாவது கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்குவோம், அப்படி தான் இருக்கும்.
விடுதலை என்று வெற்றி நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் தமிழ் சினிமாவின் தவிர்க்க இயலாத இயக்குனர் vetrimaaran அவர்களை இப்போது உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
இயக்குனர் சங்க உறுப்பினர் நான்.
எந்த சங்கத்திலையும் ஒரு பொறுப்புல இல்லை. நீங்க பெப்சில இருக்கீங்க, எல்லா நீங்க இயக்குனர் சங்க தலைவர் இருக்கீங்க.
editing வந்து ஒரு ஃபில்ம் டைரக்டருக்கு வந்து editor and editing room வந்து ஒரு ஃபில்ம் டைரக்டருக்கு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ரொம்ப இன்டிமேட்டான ஒரு ஸ்பேஸ். நம்ம அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து அங்கே தான். எடிட்டரோட ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறதா இருக்கட்டும். அண்டு சினிமாவில் நான் பார்க்குறது எப்படின்னா, நம்ம என்ன தப்பு வேணால் shooting spotல் பண்ணலாம், editing வந்து கரெக்ட் பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து என்ன மாதிரி ஸ்டைலில் படம் எடுக்கிறவங்களுக்கு வந்து இந்த editing ரூம் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நம்ம படம்லாம் வந்தே சேராது. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இருக்கும். அண்ட் அதுக்கு காரணம் வந்து நான் வந்து ரெண்டு எக்ஸ்ட்ராடினரி எக்ஸப்ஷனல் எடிட்டர்ஸோடு நான் ஒர்க் பண்ணது தான். பாலு மகேந்திரா சார், அவர் editing யூனியனில் மெம்பராக இருந்திருக்காரு. அவர் நான் அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது அவர் நிறைய பேர் வந்து அவருடைய சினிமாட்டோகிராஃபி பற்றி பேசுவாங்க, அவருடைய ரைட்டிங் பற்றி பேசுவாங்க, அவரோட டைரக்ஷன் பற்றி பேசுவாங்க. பட் நான் அவரை பக்கத்தில் இருந்து பார்த்ததில் அவர் மாதிரி அவருடைய அத்தனை ஸ்கில் செட்ஸ்லேயும் அவருடைய editing எபிலிட்டி, அவரோட அசிஸ்டன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு எடிட்டராக ஒரு தலை சிறந்த எடிட்டர். அவருடைய அந்த சென்ஸ், editing சென்ஸ், அந்த ரிதம், அவருடைய படங்கள் எல்லாத்துலேயுமே அந்த ரிதம் இருக்கும். அவரோட ஒர்க் பண்ண எல்லா உதவியாளர்களுக்குமே வந்து அந்த editing சென்ஸ் கொஞ்சம் இருக்கும். அண்ட் எடிட்டிங்கை கற்றுக்கிற அந்த ஒரு பேஷனும் இருக்கும். நான் அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணதுன்னா வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது கதிர் சாரோட ஒர்க் பண்ணும்போது Vijayan sir room, Vijayan sir edit பண்ணாங்க கதிர் சாரோட படங்கள். அப்போ அங்கே ஒர்க் பண்ணும்போது எனக்கு அங்கே நிறைய அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸோட ஒரு பழக்கம் இருக்கும். அண்ட் அங்கே ஒர்க் பண்ணும்போது நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு, இன்றைக்கி அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸாக இன்றைக்கி இருக்கிற சில எடிட்டர்ஸ்க்கே கூட அது தெரியாமல் இருக்கும். அந்த ஒரு ஒரு ஃப்ரேமாக கட் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுட்டு, டேய் இந்த மூணாவது ரேலு அந்த சீன் அந்த அந்த ஃப்ரேம் எடுனா ஒரு 4 ஃப்ரேம் எடுத்துகிட்டு வந்து திரும்ப சேர்க்கறது, ஒட்டுறது, அந்த மேனுவலாக பார்க்கும்போது ஒரு 4 ஃப்ரேம் ட்ரிம் பண்ணுறதுன்றது இவ்வளோ பெருசு இருக்கும் 4 ஃப்ரேமு, அப்போ 4 ஃப்ரேம் குறைச்சா இவ்வளோ லென்த்து குறையுன்றது வந்து நம்ம ஃபிசிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற அந்த அனுபவங்கள் இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து நம்மளை ஒரு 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 ஃபில்ம் மேக்கராக கம்ப்ளீட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் நான். அண்ட் எனக்கு எப்போதுமே முதல் படத்துலேருந்து என்னோடய எடிட்டர்ஸ் வந்து என் கூடவே இருந்து என்னுடைய படங்களை வந்து உருவாக்குறாங்க. நான் எப்போதுமே சொல்கிறது என்னென்னா, நம்ம பேப்பரில் ஒன்று எழுதிடுறோம், அதை கொண்டு போய் shooting spotல் தொலைச்சிடுறோம். அது நம்ம ஒன்று எழுதியிருப்போம், என்னவோ ஒன்று எடுத்திருப்போம். திரும்ப இந்த பேப்பரில் எழுதுனதை எழுதி shooting spotல் தொலைச்சதை கண்டுபிடிக்கிற இடம் தான் editing டேபிள். இங்கே வந்து எதையாவது கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்குவோம், அப்படி தான் இருக்கும். அதை ரொம்ப திறம்பட எனக்கு செஞ்சு கொடுக்குற என்னுடைய எடிட்டர்ஸ். ஃபர்ஸ்ட் படம் வந்து விஜயன் சார் பண்ணாங்க, அதுக்கப்புறம் கிஷோர் பண்ணார், இப்போ அப்புறம் வெங்கடேஷ் பண்ணார், இப்போ ராமர் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருமே பண்ணுறாங்க. எல்லாருக்கும் ஒரு விஷயம், நான் ஒர்க் பண்ண எல்லா எடிட்டர்ஸுக்குமே ஒரு விஷயம் நான் நிறைய பார்க்குறது என்னென்னா, அந்த கமிட்மெண்ட், டெடிகேஷன். ஒரு ப்ராஜெக்ட்னா அதை வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு கடைசி வரைக்கும் போராடுறது இருக்கு இல்லையா? ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி. விஜயன் சார் வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டார். கதிர் சாரோட ஒர்க் பண்ணி எல்லாம் ஆர்டர் எல்லாம் பண்ணிடுவார். கடைசி அந்த ட்ரிம்மிங் அப்போ ஸ்டீன் பேக் அப்படி ஓட்டி டக்கு அங்கே நிறுத்திட்டு திருப்பி ஓட்டுவார், திருப்பி ரிவர்ஸ் பண்ணி அங்கே ஓட்டி அங்கே நிறுத்துவார். மூணாவது தடவை கேட்பார், இதுக்கு மேலே வேணுமா அப்படின்னு. விஜய் கதிர் சார், சார் உங்களுக்கு வேணாம்னா எடுத்துடலாம் சார், ஆ வேணாம் அப்படின்வார். ஸோ அது அந்த இடத்துல அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் அதை ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறது. கிஷோர் அவரும் அந்த மாதிரியான ஒரு இதுதான் இருக்கும், அவரும் அதை சொல்லிகிட்டே இருப்பார், இது இது சார் இது சரியாக வரல சார், சரியாக வரல சார். ராம் வந்து சொல்லவே வேணாம், ராமர் செட் ஆகிற வரைக்கும் சார் இல்லை சார் இது சரியா இல்லை சார், இல்லை சார் இது இது வேணாம் சார், இன்னும் கொஞ்சம் பண்ணலாம் சார், குறைக்கலாமா சார், குறைக்கலாமா, தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்து நம்முடைய கான்ஷியன்ஸ் மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கும் டைரக்டருக்கும் வந்து கான்ஷியன்ஸ் மாதிரி டெவில்ஸ் அட்வொகேட்னு சொல்கிற மாதிரி தொடர்ந்து நம்மளை கேள்வி கேட்டு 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 நம்மளை வந்து சரியான இடத்துக்கு நகர்த்துற வேலையை செய்யக்கூடிய எடிட்டர்ஸ். அந்த யூனியன் அதனுடைய ஒரு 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 புது பிளட் உள்ளே வந்திருக்கு. I'm very happy. And இதில் வந்து இந்த இடத்துல என்னுடைய ப்ரெசன்ஸ் இருக்கணும், நான் இருக்கணும்னு விருப்பப்பட்டு வந்தேன். அண்டு இதுக்கு முன்னாடி இருந்த ஒர்க் பண்ண யூனியனுடைய அந்த தலைமைக்கும் இன்றைக்கி இருக்கிற இந்த யூனியனுடைய தலைமையும் ஒன்றா சேர்ந்து அடுத்தடுத்த கட்டங்க அடுத்தடுத்த லெவலுக்கு இதை கொண்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவங்க சொன்ன சில 2-3 விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருந்தது. அது எல்லாத்தையுமே நடைமுறைப்படுத்த முடிஞ்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.